கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யோபு பனிரெண்டு நான்கு. அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார். Job twelve verse four. I called upon God and he answered. அன்பான சகோதர சகோதரிகளே, நமது பரிசுத்த வேதாகமத்தில் யோபு என்ற மனிதனை குறித்து பார்ப்போம். யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அவன் தெய்வ பக்தியோடு காணப்பட்டான். பிள்ளைகளை கடவுள் பக்தியில் வளர்த்தான். சாத்தான் கர்த்தரிடம் உத்தரவு பெற்று யோபுவின் மிருக ஜீவன்கள், பிள்ளைகள் அனைவரும் மரித்து போகும்படி செய்தான். யோபுவோ தன் நாவினால் பாவம் செய்யவில்லை. மேலும் கர்த்தரிடம் சாத்தான் உத்தரவு பெற்று யோபுவின் சரீரத்தை தொட்டான். யோபுவின் மனைவி, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாயிருக்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று கூறுகிறாள். யோபுவோ, தேவனுடைய கையினால் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்று கூறுகிறார். யோபுவின் நண்பர்கள் அவனோடு வருத்தப்பட்டாலும் யோபுவை குற்றம் சாட்டிக்கொண்டே காணப்பட்டார்கள். இந்த நிலைமையிலும் யோபு பாவம் செய்யவில்லை. நீடிய பொறுமையோடு காணப்பட்டார். யோபு தன் சிநேகிதருக்காக விண்ணப்பம் செய்தபோது கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை யோபு பெற்றுக்கொண்டதாக நாம் யோபுவின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். யோபுவைப் போல நாம் துன்பங்கள், துயரங்கள் நம் வாழ்வில் நமக்கு நேரிடவில்லை. யோபு எல்லாம் இழந்த நிலைமையிலும் தன் சிநேகிதருக்காக ஜெபித்தார். நாமும் பிறருக்காக ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு நிச்சயம் மறு உத்தரவு அருளுவார். ஆமென். எங்களுக்கு மறு உத்தரவு அருளுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். திருமணம் முடித்த மனைவிக்கு கொடுமை செய்யும் கணவன்மாருக்காக, கணவன் வீட்டாருக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். தேவனே, இக்கட்டான நிலைமையில் கஷ்டப்பட்டு கண்ணீரோடு குடும்பத்தை கடத்துகிற, நாட்களை கடத்துகிற அருமையான மனைவிமாருக்காக ஜெபிக்கிறோம். ஆறுதல் படுத்தும் தேவனே, குடும்பங்களிலே சமாதானம் நிலவச் செய்யும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை தாரும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யும். நீர் பொறுப்பேற்று குடும்பங்களை ஆளுவீராக. குடும்பங்களில் காணப்படும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வையும். உம்முடைய சமூகத்திலே குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கணவன் மனைவி நல் உறவிற்காக ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.